இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பில் அரசு எச்சரிக்கை, மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். தனியாக வந்த பெண் மீது பாலியல் அத்துமீறல், சந்தேக நபரை அடையாளம் காட்ட உதவுமாறு பெர்ன் போலீசார் வேண்டுகோள். கட்டுப்பாட்டை இழந்த கார் பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்து, போலீசார் விசாரணையில். சுவிஸ் பொருட்களுக்கு முப்பத்து ஒன்பது சதவீதம் சுங்கவரி விதிக்க உள்ளது தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை. மலையேறும்போது ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி எட்டு வயதான சுவிஸ் குடிமகன் பலி. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்து அரசு முழு வாரத்திற்கும் தீவிர வெப்ப எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. திங்கள்கிழமை மேற்கு சுவிட்சர்லாந்து மற்றும் டிசினோவின் சில பகுதிகளுக்கு ஆபத்து நிலை ஐந்துக்கு மூன்று என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கணிசமான ஆபத்தை குறிக்கிறது. இந்த எச்சரிக்கை ஜினீவா ஏரி, வாலே, த்ரீ லேக்ஸ் பகுதி, ஃப்ரிபூர்கில் உள்ள புரோயே மற்றும் வாரத்தின் முதல் பகுதியில் டிசினோவை பாதிக்கிறது. சுவிஸ் வானிலை சேவை கூறுகையில், தினசரி சராசரி வெப்பநிலை இருபத்தைந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் மூன்று நாட்கள் தொடர்ந்து இருக்கும்போது ஆபத்து நிலை மூன்று பிறப்பிக்கப்படுகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை எண்ணூறு மீட்டருக்கு கீழ் உள்ள பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்திரண்டு முதல் முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். அத்துடன் இரவு வெப்பநிலை பதினேழு முதல் இருபத்து மூன்று டிகிரி செல்சியஸுக்குள் இருக்கும். மேலும் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் ஆபத்து குறைவாக இருந்தாலும் மையப் பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை எட்டலாம். சுவிஸ் வானிலை சேவையின் கூற்றுப்படி புதன்கிழமை மிகவும் வெப்பமான நாளாக இருக்கும். குறிப்பாக ஜெனீவாவில் முப்பத்து ஏழு டிகிரி செல்சியஸ் வரை உயரும். அத்துடன் வாலை பகுதியில் காட்டுத்தீ ஆபத்து கவலைக்குரிய அளவில் உள்ளது. விஸ்ப் பள்ளத்தாக்கு, சிம்ப்ளன் வடக்கு மற்றும் லாட்ச்பர்க் தெற்கு பகுதிகளில் ஆபத்து நிலை ஐந்தாக உள்ளது. இது விரைவாக பரவக்கூடிய காட்டுத்தீ ஆபத்தை குறிக்கிறது. இப்பகுதிகளில் தீ எந்நேரமும் தொடங்கலாம். எனவே வெளியில் தீ மூட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும். சியோன் சியர்ரே, நிக்கோலை, பின் மற்றும் வாலையில் உள்ள சாஸ் பகுதிகளில் ஆபத்து நிலை நான்கு ஆக உள்ளது. வாலையின் பிற பகுதிகளிலும் ஆர்காவ், பாசல், பேர்ன், சோலோதுரன், லூசேர்ன் மற்றும் சூரிஜ் உள்ளிட்ட பகுதிகளில் வெப்ப ஆபத்து நிலை மூன்றாக உள்ளது. பொதுமக்கள் நேரடி வெயிலை தவிர்க்கவும், போதுமான தண்ணீர் குடிக்கவும், உடற்பயிற்சியை குறைக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
பேர்ன் கண்டோனில் உள்ள ஊர்டெனன் ஷோன்பூலில் ஆகஸ்ட் ஒன்று அன்று இரவு பதினொன்று முப்பத்தைந்து மணியளவில் ஒரு பெண்மணி மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டது. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி பாதிக்கப்பட்ட பெண்மணி எய்கர்வெக் நடைபாதையில் சென்று கொண்டிருந்தபோது அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் தாக்கப்பட்டார். அவர் தன்னை தற்காத்து சிறு காயங்களுடன் அங்கிருந்து தப்பினார். உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் இருந்தபோதிலும் இன்னும் குற்றவாளியை கண்டறிய முடியவில்லை. குற்றவாளி இருபது முதல் முப்பத்தைந்து வயதுடையவர், நூற்று எழுபது முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம், மெலிந்த உடலமைப்பு, முகத்தில் மீசையில்லாதவர் என விவரிக்கப்படுகிறார். சம்பவத்தின் போது அவர் கருப்பு மற்றும் சாம்பல் நிற விளையாட்டு உடைகளை அணிந்திருந்தார். பேர்ன் கண்டோனல் காவல்துறை இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்தவர்கள் அல்லது அப்பகுதியில் இருந்த சாட்சிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரிபூர்க் கண்டோனில் உள்ள லா டூர் டே ட்ரேமில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் ஓட்டிய கார் ஃப்ரிபூர்க் பொது போக்குவரத்து நிறுவனமான டி பி எஃப் பேருந்துடன் நேருக்கு நேர் மோதியது. இதில் இரு ஓட்டுநர்களும் காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஃப்ரிபூர்க் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி காரை ஓட்டி சென்ற இளைஞர் பிராரியோண்ட் சாலையில் புரோக் நோக்கி சென்று கொண்டிருந்தபோது அறியப்படாத காரணங்களால் எதிர்பாதையில் சென்று இருபத்து ஒன்பது வயது பேருந்து ஓட்டுநரால் இயக்கப்பட்ட பேருந்துடன் மோதியுள்ளார். மோதலின் வேகத்தில் கார் சாலையின் கீழே தள்ளப்பட்டு தலைகீழாக நின்றது. விபத்தைத் தொடர்ந்து பிராரியோண்ட் சாலை நான்கு மணி நேரம் மூடப்பட்டு மீட்பு மற்றும் விசாரணை பணிகளுக்காக வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டன. செயின்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் விபத்து தொழில்நுட்பக் குழு இந்த மோதலுக்கான காரணங்களை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. அமெரிக்கா சுவிஸ் பொருட்களுக்கு முப்பத்து ஒன்பது சதவீத சுங்க வரி விதிக்க முடிவு செய்துள்ள நிலையில் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி காரின் கெல்லர் சூட்டர், பொருளாதார அமைச்சர் கை பார்மெலின் மற்றும் சர்வதேச நிதி விவகாரங்களுக்கான மாநில செயலர் டானியலா ஸ்டோஃபல் ஆகியோர் வாஷிங்டனுக்கு பயணித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுடன் மாநில பொருளாதாரத்திற்கான செயலகத்தின் மூத்த அதிகாரியான ஹெலனே புட்லிகர் ஆர்டோ தலைமையிலான குழுவும் பங்கேற்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்கோ ரூபியோவுடன் சந்திப்புக்கு முன் முன்னணி சுவிஸ் வணிகத் தலைவர்களை சந்தித்தனர். இந்த குழு வரி நிலைமை குறித்து அமெரிக்க அரசுடன் விவாதித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இயங்கும் சுவிஸ் நிறுவனங்களின் தலைவர்களுடனான மேலதிக சந்திப்புகளும் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் சுவிட்சர்லாந்து இந்த வரியை குறைக்க முயற்சிப்பதாகவும் மாநில பொருளாதாரத்திற்கான செயலகம் தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் வைல்ட்ஹவுசர் ஷாஃப்வர்க்வாண்டில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு துயரமான மலையேற்ற விபத்து நிகழ்ந்துள்ளது. நாற்பத்தி எட்டு வயதான சுவிஸ் குடிமகன் ஒருவர் பல மீட்டர்கள் உயரத்தில் இருந்து விழுந்து உயிரிழந்தார். செயின்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் ஆல்பைன் பிரிவு விபத்துக்கான காரணங்களை ஆய்வு செய்து வருகிறது. தற்போதைய தகவல்களின்படி மூன்று பேர் கொண்ட மலையேற்ற குழுவுடன் இவர் மோர்காம்ப் பாதையில் பயணித்தபோது பாறைகளுக்கு மேலிருந்து விழுந்து பலத்த காயமடைந்தார். இதன் பின்னர் ரேகா மற்றும் கிழக்கு சுவிட்சர்லாந்தின் ஆல்பைன் மீட்புக் குழு ஹெலிகாப்டர் மீட்பு நிபுணர்களுடன் இணைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்நிலையில் செயின்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.